Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு fag end of the year and fag end of the week. So இந்த வருடத்தினுடைய கடைசி வாரத்தில் கடைசி வெள்ளிக்கிழமைக்கான ராசி பலனை சொல்ல போகிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ரொம்பவுமே திருப்தியாக இருக்கும். சந்திரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார் தன்னுடைய சொந்த வீட்டில். அண்ட் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து நாலாம் இடத்திற்கான சந்திரன் வந்து இன்று நட்புகள், இந்த பந்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறது, ஒரு வீக்கெ ஒரு இயர் எண்ட் பார்ட்டி போகிறதோ இல்லை வீக்கெண்டு பார்ட்டி பண்ணுறதோ இல்லை கோயிலுக்கு போகிறதோ எல்லாமே வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ நட்புகள் மற்றும் உறவினர்களை பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இவங்களையெல்லாம் பார்க்கும்போது ஒரு அலாதி சந்தோஷம்தான். அண்ட் இப்போது வந்து இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவம் எல்லாம் நடக்கிறதுனால எல்லா பெருமாள் கோயில்களிலுமே ரொம்ப ஜெகஜோதியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஆலயத்திற்கும் போயிட்டு நம்ம இந்த இந்த நாளை செலவிடலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் ஏழில், சந்திரன் வந்து மூன்றாம் இடத்தில். இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸில் வந்து ரொம்ப ஒரு அதிகமான சந்தோஷங்களும் இந்த வருடத்தினுடைய கடைசியில் நம்ம ஒரு ஹாப்பியான ஒரு வீக்கெண்டுமாக இந்த நாள் அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த அலுவலகத்தில் நல்ல ஒரு வெற்றியும் ஒரு மேன்மையும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். இந்த நாள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். பல எதிர்பாராத நல்ல செய்திகள், அப்புறம் இந்த நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறது, இல்லை வந்து கிஃப்ட்டு கொடுக்கறது, நியூ இயர் கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு சில எக்ஸைட்டிங் சர்ப்ரைசஸ் வந்து வெயிட்டிங். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். சுக்கிரன் புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் வந்து தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. எட்டாம் இடத்துல நமக்கு சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புல வந்து கடகராசி நேயர்கள் எந்த வேலை செய்தாலும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம யோசிக்கிறதும் சரி, செயல்படுவதும் சரி, எச்சரிக்கையோடு இருக்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாளாகவே நமக்கு அமையும். எந்த விதமான ஒரு பெரிய ஆரவாரம் இல்லாமல் அலுவலகம், வீடு எல்லாமே திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று கடகராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும்.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு வந்து நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திருப்திகரமாகவே அமைகிறது. இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வதும் எல்லை தெய்வ வழிபாடுகளும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே நமக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. ராகு கேது இந்த பார்வைகள் இருக்கிறவங்க, ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இன்று சர்ப்பம் சார்ந்த ஆலயங்கள் சென்று வழிபாடுகள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்னதானங்கள் செய்வது கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் யாவும் தீரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஸோ நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி கேட்குறதோ இல்லை நமக்கு ஒரு பெரிய எக்ஸைட்டிங் விஷயங்கள் நம்ம காதில் படும் பொழுது உண்மையிலேயே அந்த நாளில் அதையே நினைத்து நமக்கு த லிவிங் இன் மெமரிஸ்ன்ற மாதிரி காலையில் இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தி, குடும்பத்தில் குழந்தை பிறப்பு, ரொம்ப வருஷம் கழித்து திருமண யோகம் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் பலவிதமான முன்னேற்றங்களை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது. இந்த சுக்கிரன் புதன் சஞ்சாரம், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இவைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கூட இன்றைய நாளில் மன மனதில் குழப்பங்களோ அல்லது கிளேசங்களோ இருக்காது. இன்று விருச்சிக ராசிக்கு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை இன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் பிரார்த்தனை செய்யலாம். ஆலயங்களுக்கு முறை துளசி மற்றும் தாமரை அர்ச்சனை செய்ய மனதிற்கு திருப்தியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்ல ஒரு மேன்மையும் அமையும். தனுசு ராசி நேயர்கள், இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் சந்திராஷ்டம தினமாக இருப்பின் தனுசு ராசி அன்பர்கள் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பிறந்தவர்களால் இன்றைய நாளில் வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. வங்கியில் பணிபுரிபவர்கள் பண பட்டுவாடா செய்யும் பொழுது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். சின்ன மறதியோ அல்லது சின்ன விஷயங்கள் தொலைந்து போகும் பொழுதோ நமக்கு சில பதற்றங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படும். காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு அலுவலகம் செல்லுவது நல்லது.
மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக இருக்கும். இந்த வருட கடைசியில் வந்து இந்த last working day of the year. So மகர ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ நல்ல இந்த பண விவகாரங்கள் இல்லை யாராவது உங்களுக்கு வந்து உதவி செய்வது, வேலை மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மகர ராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட நற்செய்திகள் காத்திருக்கிறது. நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பத்துக்குடைய சுக்கிர பகவான் லாபத்தில் புதனுடன் இருப்பதனால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல வெற்றிகளை பெறலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு திருப்தியான நாளாக அமைகிறது. இரண்டில் ராகு, எட்டில் கேது இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். குடும்ப விவகாரங்களில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். வெள்ளிக்கிழமையான இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். மேலும் பைரவருக்கு தீபம் ஏற்ற சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், ராகு பகவானின் சஞ்சாரம் ராசியில் சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். இருந்த போதிலும் இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குபேரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். லக்ஷ்மி குபேரனை வணங்க இந்த நாள் நல்ல நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குழந்தைகளால் பெருமை சேரும். இன்று நாள் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த வருடத்தில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இது வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டே வேறு, Friday. So Saturday Sunday mostly எல்லாருக்குமே ஹாலிடேயாக தான் இருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எடுத்துட்டோன்னா எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் நம்ம பொதுவாக பார்த்தோன்னா நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஜனவரி பதினேழு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஜனவரி பதினேழே நம்ம திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி வந்தது. அதையும் நம்ம வந்து சங்கரா டிவியில் லைவ் வேறு நம்ம வந்து பண்ணோம். இந்த அனுபவங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரொம்பவுமே சிறப்பானதாக இருந்தது. அண்டு ஸ்ரீ சங்கரா டிவியினுடைய பயணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நல்ல நிறைய சந்தோஷமான தருணங்கள் நம்ம சொல்லலாம். என்ன, சென்னையில் வந்து இந்த வருடத்தினுடைய இறுதியில் மழை வந்து நமக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்தது. பட் இறைவன் அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருந்தோம். And two thousand twenty four upcoming year வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். ஒரு இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கும்பொழுது நம்ம வந்து இந்த புத்தாண்டு வந்து ஒரு வீக் பிகினிங்கில் நமக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வந்து நான் ஜென்ரலாக வந்து இந்த நியூ இயர் அப்படிங்கிறது நம்ம தமிழ் இதுபடி தான் பலன்கள் எல்லாமே உண்டு. ஆங்கில புத்தாண்டுக்கு பலன் சொல்லுங்கள், ஆங்கில புத்தாண்டுக்கு பலன் சொல்லுங்கன்னுவாங்க. ஆங்கில புத்தாண்டுக்கு பலனே கிடையாது. தை மாதம் மகர சங்கராந்திக்கு வரலாம், சித்திரை மாதம் சித்திரை வருட பிறப்புக்கு வரலாம். ஸோ நான் வந்து ஏதாவது புத்தாண்டுக்கு ஏதாவது தனியாக பலன் சொல்லணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஜனவரி ஒன்றாந்தேதி எப்பவும் சுபதினத்தில் நமக்கு அன்றைய தினப்பலன் நிச்சயமாக உண்டு. ஸோ சுபதினத்தில் உங்களோட இந்த ட்ராவல் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அனைவருக்கும் இந்த ஆண்டு நல்லதாக இன்னும் ரெண்டு நாள் இருக்க முடியணும். அண்ட் வரக்கூடிய ஆண்டு அனைவருக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆண்டாக இருக்க வேண்டும்னு இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.